என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம கடவுள் வாழ்த்துல இரண்டாவது பாடலை பார்க்க போகிறோம். போற்றி இசைத்து இன்னுயிர் மன்னும் புனிதனை, நாள் திசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை, மேல் திசைக்குள் தென் திசைக்கு ஒரு வேந்தனாம், கூற்று உதைத்தானை யான் கூறுகின்றேனே. இது பாடல். thirumoolar இந்த பாட்டில் சிவபெருமான பரம்பொருளா போற்றி வர்ணிக்கிறாரு. போற்றி இசைத்து இன்னுயிர் மன்னும் புனிதனை அப்படிங்கிறது நம்ம உயிரோட கலந்திருக்கக்கூடிய புனித சக்தியான சிவனை புகழ்கிறேன். அவர் எல்லா உயிர்களிலும் நிலைத்து நிற்கும் பரமாத்மா. நாள் திசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை, அதாவது நான்கு திசைகளுக்கும் தலைவனும் பார்வதி தேவியின் நாதனுமாகிய பரமசிவன். இது சிவசக்தி ஒன்றிணைந்த திருநிலை. படைப்பு, நிலை, அழிவு ஆகிய மூன்று தத்துவங்களும் அவர்கிட்டதான் தோன்றுது அப்படிங்கிறத இது மறைமுகமாக குறிக்குது. மேல் திசைக்குள் தென் திசைக்கு ஒரு வேந்தனாம், அதாவது சிவன் கைலாசத்துல நிற்கக்கூடிய வடதிசையிலும் யமன் ஆளக்கூடிய தென் திசையிலும் நடுவே நின்று உயிருக்கும் மரணத்துக்கும் நடுவுல நிற்கக்கூடிய மைய அச்சு அந்த ஈஸ்வரனே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கூற்று உதைத்தானை யான் கூறுகின்றேனே. இதுல என்ன சொல்லியிருக்கிறாரு திருமூலர்னா, யமனை உதைத்து மரணத்தை வென்று பூரண சக்தியாய் இருக்கக்கூடிய பரம்பொருள் அந்த ஈசனே, அவரை என்றும் நான் போற்றி வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த பாட்டுல thirumoolar சிவனை உயிரோட தெய்வீக ஆதாரமாகவும் சக்தியுடன் ஒன்றிணைந்த பரம்பொருளாகவும் மரணத்தை வென்று நிலைக்கும் பரம சித்தியாகவும் வர்ணிக்கிறாரு. இது ஒரு பக்தியோட உச்ச நிலைன்னே சொல்லலாம். சிவன் வெளியில் இல்லை, நம்மக்குள்ள நம்ம உயிர்ல என்னைக்கும் நிலைத்திருக்கக்கூடியவர். அவரை கண்டு அறிந்து நாம் போற்ற வேண்டும் அப்படின்னு thirumoolar இந்த பாடல் வரியில அழகா சொல்லியிருக்கிறாரு. அடுத்து நம்ம இதுக்கான அறிவியல் விளக்கம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பாட்டு வெளிப்புறத்துல தெய்வத்தை பற்றி பேசினாலும் அதோட உட்பொருள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மனிதனோட உடல் மற்றும் பிராண ஆற்றல் பயணத்தை பற்றி குறிக்குது. போற்றி இசைத்து இன்னுயிர் மன்னும் புனிதனை. இங்க புனிதன் அப்படிங்கிறது நம்ம உடலுக்குள்ள உறையக்கூடிய பிராண சக்தி இல்லைன்னா குண்டலினி சக்தியை குறிக்குது.
அது மூலாதாரத்துல உறங்கி கிடக்கும் ஒரு உயிர்மின் சக்தி. தியானம், மூச்சு பயிற்சி, பக்தி இதெல்லாம் முறையா செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த சக்தி, குண்டலினி சக்தி எழுச்சி பெற்று மேல் நோக்கி செல்கிறது. அந்த எழுச்சி தான் நம்மளோட குண்டலினி அவேக்கனிங் அப்படின்னு சொல்றது. நாள் திசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை. நான்கு திசைகள் அப்படிங்கிறது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய நான்கு பிரதான ஆற்றல் ஓட்டங்கள். இது இடநாடி, அதாவது சந்திர சக்தி, பிங்கள நாடி இது சூரிய சக்தி, சூஷ்மன நாடி இது மைய வழி, இது இல்லாம பிராண ஓட்டம் அதாவது வாயு இயக்கம். இது எல்லாம் சமநிலையில இருக்கும் பொழுது உடலும் மனமும் ஒன்னா இயங்கும். அந்த சமநிலையை உருவாக்கக்கூடிய மையம் மூளையில இருக்கிற பீனியல் கிளாண்ட். thirumoolar அதை தான் சிவனோட இருக்கை அப்படின்னு சொல்றாரு. மேல் திசைக்கும் தென் திசைக்கு ஒரு வேந்தனாம். இது உயிர் சக்தி, குண்டலினி சக்தி மேலே எழக்கூடிய பாதையை சுட்டி காட்டுது. மூலாதாரத்திலிருந்து சகசிராரம் வரைக்கும் எழும் ஆற்றல் ஓட்டம் உடலில் நம் அறிவை விரிவாக்குது. அந்த ஆற்றல் எழும்பொழுது உடல், மனம், ஆன்மா இது மூன்றும் ஒன்றிணைந்து ஒரு நிலையில் இருக்கும். அந்த நடுநிலை அரசன் அப்படிங்கிறது தான் நம்ம உடலோட மைய ஆற்றல். இதயம் மற்றும் தலையின் இடைப்பட்ட சமநிலை புள்ளி. கூற்று உதைத்தானை யான் கூறுகின்றேனே. இந்த வரி மரணத்தை வென்றவனை நான் பாடுகின்றேனே இல்லை போற்றுகின்றேனே அப்படின்னு வரும். இது அறிவோட உச்ச நிலையை காட்டுது. யோக ரீதியில இதை அமரநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இது சூப்பர் கான்சியஸ் ஸ்டேட் அப்படின்னு சொல்லலாம். இந்த சூப்பர் கான்சியஸ் ஸ்டேட்ல நம்மளோட மூளை செல்கள் புதுப்பிக்கப்படுது. உடல் அதுவே தானே இயங்க புத்துணர்ச்சியோடு இயங்க தொடங்குகிறது. அறிவியல் ரீதியா இது ஆழ்ந்த தியான நிலையில இருக்கும் பொழுது ஏற்படக்கூடிய செல் மறுசுழற்சி, அதாவது செல் ரீஜெனரேஷன், மெட்டபாலிக் ஸ்லோடவுன் மற்றும் ஹார்மோன் சீரமைப்பு அனைத்தும் நம்ம உடம்புல நடைபெறுது. இந்த சூப்பர் கான்சியஸ் ஸ்டேட்ல தான் மூளையில இருக்கக்கூடிய செல்கள் புதுப்பிக்கப்படுது, உடல் புத்துணர்ச்சி பெறுது. அறிவியல் ரீதியா இது ஒரு ஆழ்ந்த தியானத்த நிலையின் போது நம்மளோட செல் மறுசுழற்சி, அதாவது செல் ரீஜெனரேஷன், மெட்டபாலிக் ஸ்லோடவுன் மற்றும் ஹார்மோன்கள் சீரமைப்பு நிலை அப்படின்னு சொல்லலாம். இது எப்ப டீப் மெடிடேஷன்ல இருக்கும் பொழுது குண்டலினி சக்தி எழுந்து சகசிரார சக்கரம் அடையும் பொழுது நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றங்கள்.
இந்த நிலைக்கு அடையும் பொழுது ஒரு மனிதனுக்கு தன் உடல் மட்டுமே நம்மளோடது அப்படிங்கிற எண்ணம் விலகி, இந்த பிரபஞ்சத்துல நம்மளும் ஒரு புள்ளி, நம்ம இந்த பிரபஞ்சத்துல எப்பொழுதும் இந்த உயிர் கலந்திருக்கும் அப்படிங்கிற எண்ணம் அதுவாகவே வந்துடும். அதனாலதான் இதை thirumoolar மரணத்தை வெல்லக்கூடிய வழி அப்படின்னு சொல்றாரு. மரணத்திலிருந்து வெல்வது அப்படின்னா நம்மளோட உடலை அழியாம பாதுகாக்கிறது மட்டும் இல்லை, இந்த உடல் அழிந்த பின்னும் நம்ம பெற்ற ஞானத்தின் வழி இந்த சுத்த வெளியில ஐக்கியமாவது. thirumoolar சொல்லக்கூடிய சிவன் வெறும் தெய்வ வடிவம் மட்டும் கிடையாது, அது நம்மள உறைஞ்சிருக்கக்கூடிய பிராணசக்தி. அந்த சக்தி எழும்பி சிந்தன ஒளியோடு கலக்கும் போதுதான் மனிதன் பரம அறிவு அப்படிங்கிற நிலையை அடைகிறான். அதுவே மரணத்தை வென்ற நிலை. இந்த பாட்டை நம்ம பக்தியிலிருந்து தியானத்திற்கும், தியானத்திலிருந்து அறிவு தெளிவுக்கும், அறிவிலிருந்து நித்திய நிலைக்கும் நம்மளை அழைச்சிட்டு போகுது. இதை உணர்றவனுக்கு மரணம் அப்படிங்கிறது ஒரு பயமா இருக்காது. மரணம் அப்படிங்கிறது நம்மளோட உயிருக்கு ஒரு மாற்றம் மட்டுமே. இதுதான் thirumandhiram சொல்லக்கூடிய மரணத்தின் மறுபக்கம் மற்றும் மரணத்தை வெல்லக்கூடிய ரகசியம், சிவநிலை அப்படிங்கிறது. அடுத்த பாட்டில் விரைவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, Comment பண்ணுங்க. உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவை கூட கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.